பேர் ஜெயந்தி. நான் இங்கே 40-50 வருஷமாக இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். இங்கே வந்து ரெண்டு இஸ்லாம் மார்க்கம் ரெண்டு இருக்குங்களா, ஒன்று தானுங்களா? அங்கே தவ்ஹீத் ஜமாத் ஒன்று சொல்கிறாங்க, ஒன்று சுன்னத் ஜமாத்ன்றாங்க. அது ரெண்டும் ஒன்றா, எல்லாம் தனித்தனியாங்க?
அக்கா ஜெயந்தி அவர்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்கிறது தெரியுது. முஸ்லீம்களை ரொம்ப உன்னிப்பாக அவங்க கவனிச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்கள்னு சொல்றீங்களே, அதுல தவ்ஹீத் ஜமாத்துங்கிறது ஒரு டீமா விதமா அவங்களுடைய பயணம் இருக்கு. இன்னும் ஒரு ஜமாத்துன்னு சொல்லி இப்படி இருக்குது, இப்படி இஸ்லாத்துல ரெண்டு மூணு இருக்குதான்னு கேட்கறாங்க. மார்க்கம் என்பது ஒரே வழிமுறைதான். இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு கட்டுப்படுவது என்பது பொருள். முஸ்லீம் என்று சொன்னால் கட்டுப்படக்கூடியவர்னு பொருள். இப்ப நாங்க இஸ்லாம் முஸ்லீம் என்பது கிட்டத்தட்ட ஒரு மூலச்சொல்லிலிருந்து வந்த ரெண்டு சொற்கள் தான். இஸ்லாம் என்பது கட்டுப்படுதல், முஸ்லீம் என்பது கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர். அப்ப எதற்கு கட்டுப்படக்கூடியவர் என்று சொன்னால், எங்களுக்கு வேதமாக தரப்பட்ட திருக்குர்ஆனை நாங்கள் நம்ப வேண்டும், அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அதில் உள்ள போதனைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இரண்டாவதாக, எங்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் என்பது. அதாவது இஸ்லாம் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய பெயரை சூட்டிவிட்டால் மட்டும் அவர் முஸ்லீம் கிடையாது. எங்களுடைய மார்க்க அடிப்படையில் நாங்கள் சொல்கிறேன், ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து விட்டார், அவருடைய தாய் தகப்பன் முஸ்லீமா இருக்கிறாங்க, அதனால அவர் முஸ்லீம் ஆயிடுவாரா? உலகத்துல முஸ்லீம் ஆயிடுவார். அரசாங்கத்துடைய எல்லா பதிவுகளையும் அவர் முஸ்லீம் ஆயிடுவார். பள்ளிக்கூடத்து கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல இஸ்லாம் லெப்பைன்லாம் வந்துடும். உலகத்துக்கு முஸ்லீம்ங்கிறது ஓகே. கடவுளுடைய பார்வையிலே ஒருவரை முஸ்லீம் என்று சொல்வதாக இருந்தால், இறைவன் எங்களுக்கு எதை சொல்லி இருக்கிறானோ, ஒன்று திருக்குர்ஆன் வேதத்திலே, இன்னும் ஒன்று நபிகள் நாயகத்தின் மூலமாக சொல்லப்பட்ட போதனைகள். இந்த இரண்டையும் நம்பி அதற்கு கட்டுப்பட்டு வாழ்பவர் தான் முஸ்லீமாக இருக்க முடியும். ஆனால் இப்படி அனைத்து முஸ்லீம்களும் ஒரே மாதிரி தான் பயணிக்கிறார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. அவங்க நல்லா கவனிச்சு தான் அந்த கேள்வியை கேட்கிறாங்க. நம்முடைய சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டால் கூட முஸ்லிம்கள் ஒரு அணியிலே இருப்பதில்லை. அவங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் உண்டு, அவங்களுக்கு மத்தியிலே சில கொள்கையிலே மாறுபாடுகளும் உண்டு. இப்ப எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற அமைப்பை பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். மக்களுக்கு தூய இஸ்லாத்தை போதிக்கிறோம். நாங்கள் மையப்படுத்துவதை எதை மையப்படுத்துகிறோம் என்றால், எங்களுடைய விளக்கங்களையோ எங்களுடைய சுய கருத்துக்களையோ எங்களுடைய தனிப்பட்ட மனிதனாக நாங்கள் எங்களுடைய உள்ளத்திற்கு படுகின்ற உளக்கிடக்கைகளையோ நாங்கள் இஸ்லாமாக மக்களுக்கு சொல்வதில்லை. திருக்குர்ஆனில் எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்தை தான் மக்களுக்கு முன்வைக்கிறோம். நபிகள் நாயகம் அவர்கள் இந்த மனித குலத்திற்கு போதித்த அந்த வாழ்க்கை வரலாறைத்தான் முஸ்லிம்களுக்கு போதனையாக அடிப்படையை எடுத்துச் சொல்லி அவங்களை நேர்வழியை நோக்கி அழைக்கிறோம், நாங்கள் பின்பற்றுகிறோம், அதை எங்களுடைய வாழ்க்கை பயணமாக அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா எங்களை இல்லாம மற்றவங்கள்ட்ட இந்த நம்பிக்கை கிடையாது. அவங்க குரானை நம்புகிறார்கள், நபிகள் நாயகம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக நாங்கள் வழிகேடு என்று சொல்லக்கூடிய பல விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அதுல குறிப்பாக அவங்க நம்புறது முன்னோர்களை அவர்கள் நம்புகிறார்கள். இப்ப நம்ம வாழ்றோம்னு சொன்னா நம்முடைய தந்தை சொன்னது தப்பா இருக்குமா, நம்முடைய பாட்டன் சொன்னது தப்பா இருக்குமா, இத்தனை ஆண்டு காலமாக நம்முடைய வழி வழியாக வாழையடி வாழையாக இருக்கிறோமே, அவங்க சொன்னதெல்லாம் தப்பா இருக்குமா என்று நினைத்து கொண்டு குரானை நம்புவதோடு நபிகள் நாயகம் சொன்னதை நம்புவதோடு முன்னோர்கள் சொன்னதையும் சேர்த்து அவங்க பின்பற்றுகிறார்கள். அதனாலதான் நிறைய இஸ்லாத்திலே இல்லாத பழக்க வழக்கங்கள் முஸ்லிம்களிடத்திலும் இருக்கிறது. உதாரணத்திற்கு தர்கா வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாகூர்ல தர்கா இருக்குல்ல, நாகூர்ல தர்கா இருக்கு. பரவலாக முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய எல்லா ஊர்லயுமே நீங்க தர்காக்களை பார்க்கலாம். தர்கா என்பது என்ன? சமாதி வழிபாடு. ஒரு பெரியவர், ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிய ஒரு பெரியவர் இறந்து விட்டால் அவரை அடக்கம் செய்து அவருடைய அந்த அடக்கத்தலத்துக்கு மேலே ஒரு கட்டிடத்தை எழுப்பி அங்கு சென்று இவங்க வழிபடுகிறார்கள். இதை இஸ்லாம் என்று நினைச்சுதான் இவங்க பண்றாங்க. ஆனா இது இஸ்லாம் கிடையாது. நாங்கள் அல்லாவிடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும். எங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் யார்கிட்ட தான் கேட்கணும்? இறைவனிடத்தில் மட்டும்தான் கேட்கணுமே தவிர சமாதியிலே சென்று வழிபடக்கூடாது. இதை குரானே சொல்கிறது. இந்த கருத்தை இந்த அடிப்படையில நிறைய வசனங்களும் உண்டு. அதே போல தாயத்து அணிவதை நீங்க பார்க்கலாம். பிற சமுதாய மக்கள் தாயத்து அணிவதை போலவே முஸ்லிம்களும் என்ன செய்யறாங்க? தாயத்து அணிகிறாங்க. தர்காக்களிலே தாயத்து அணியக்கூடிய காட்சிகள்லாம் நடக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்திலே தாயத்துக்கு அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் அதை தடை செஞ்சிருக்கிறாங்க. மன் அல்லக்க தமீமத்தன் ஃபக்கது அஷ்ரக்க. இது நபிகள் நாயகம் சொன்னது. எவன் ஒருவன் தாயத்தை தொங்க விட்டு விட்டானோ அவன் இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டான். அதாவது நம்ம இறைவனைத்தான் கடவுளாக நினைக்க வேண்டும். அந்த இறைவனுக்கு நிகராக இன்னும் ஒன்றை கொண்டு வந்து வைத்து விட்டால் அவரு இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுவார். அப்ப அந்த மக்கள் என்ன நம்புறாங்கன்னா தாயத்து போடலாம் அப்படின்னு நம்புறாங்க, சமாதியில போய் வழிபடலாம் அப்படின்னு நம்புறாங்க. இது ஒன்று இருக்கிறது. இன்னும் ஒண்ணு என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகத்தை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நபிகள் நாயகம் அவர்கள் வந்து நாங்கள் கடவுளாக பார்ப்பதில்லை. பலரும் அப்படி நினைக்க கூடும். முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை வணங்குவதாக நீங்கள் நினைக்க கூடும். நாங்கள் நபிகள் நாயகத்தை வணங்குவதில்லை, இறைவனைத்தான் வணங்குகிறோம். அப்ப நபிகள் நாயகம் யார் என்றால் எங்களுக்கு வழிகாட்டி. இறைவனை நாங்கள் எப்படி வணங்க வேண்டும். இப்ப பாங்கு சொன்னாங்கல்ல, நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும்போது இடையில நிப்பாட்டிட்டு தொழுகைக்காக ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது. இது நபிகள் நாயகங்களுக்கு சொல்லிக் கொடுத்த நடைமுறை. இப்படி நீங்கள் தொழ வேண்டும், இப்படி தொழுகைக்காக வேண்டி அழைக்க வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டி தான் நபிகள் நாயகமே தவிர நபிகள் நாயகம் யாரு? அவரும் எங்களை மாதிரி மனிதர் தான். நம்ம எப்படி சாப்பிடுறோமோ, நம்ம எப்படி வந்து தூங்குறோமோ, ஒரு மனிதர் என்ற அடிப்படையில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ இதே அடிப்படையில் தான் நபிகள் நாயகமும் வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகத்தை ஒருவர் கடவுள் என்று சொன்னாலும் அவர் முஸ்லீம் கிடையாது.
அதாவது ஒரு கல்லை கடவுள் என்பது அவர் முஸ்லீம்னு சொல்ல முடியாது. ஒருவர் சூரியனை கடவுளுங்கிறாருன்னு வைங்களேன், அவரை நாங்கள் முஸ்லீம் என்று சொல்ல முடியாது. அதே மாதிரி நபிகள் நாயகத்தை ஒருவர் கடவுள் என்று ஒரு முஸ்லீம் சொன்னாலும் அவர் முஸ்லீம் கிடையாது. ஏனென்றால் இறைவன் என்பவன் அவன் ஒருவன் தான், அதுல காம்ப்ரமைஸே கிடையாது. படைத்தவன் என்பது வேறு, படைப்பினங்கள் என்பது வேறு. படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்குன்னு படிச்சாங்களா? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? படைத்தவன் ஒருவன் போதும், அவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வான். அப்ப எங்களுடைய நம்பிக்கை என்பது இதிலே சீராக நாங்கள் பயணிக்கிறோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இன்னொரு சாரார் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய நம்பிக்கையிலே தடுமாற்றங்கள் இருக்கிறது. குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்களை அவங்க மீறி நடக்கின்றார்கள். நபிகள் நாயகம் எங்களுக்கு போதித்த போதனைகளை அவங்க வந்து மதிக்காமல் அவங்க மனதிலே பட்ட பல விஷயங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுனாலதான் எங்களால அவங்களோட ஒன்னாக சேர்ந்து பயணிக்க முடியவில்லை. அவங்களுடைய பயணம் வேறாக இருக்கிறது, எங்களுடைய பயணம் வேறாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப இந்த இதுதான் வித்தியாசத்துக்கு காரணம். அதை நம்ம ஹானஸ்டா ஏத்துக்கிறது தான் வேண்டும். சரி.
الله أكبر، الله أكبر.